பொண்டாட்டி வந்துதானே எங்க வீட்டுக்காரர் வான அடிச்சே விடுறாரு.
அடுத்து உனக்கு விடுவாரு.
ஆமா, பாருங்க புள்ளை புள்ளையில பாருங்க, அது சொல்லும்படியான பற்பல மலர்களை கொண்டு வந்து
நான் பட்ட இன்பம் நீயும் படுவாய்.
ஆமா.
பாதத்துல போட்டு உன் பொண்டாட்டி.
ஓட்டோட்டமா ஓடி வந்து என் பாதத்திலே விழுந்ததால் வாலி உன்னுடைய மாங்கல்யம்
ஓடி வந்து ஆமா ஆமா
அறக்கடவது
7 மாசம் கழிச்சியா வாழ்ந்துரு எழுந்துரு.
ஆதி வச்சேன் ஒரு சின்ன மனை கருத்தாச்சு.
ஏல இன்றைய தினத்திலேயே எதற்காக அழைத்தேன், என்ன விளக்கத்தோடு அழைத்தேன், அதை சொன்னால்
ஆமா ஆமா, அடுத்த வார்த்தை ஏது? கண்டா திருகி கிடப்பா, கட்டிக்காத கொண்டாடி கிடப்பா.
ஆமா,
ஊர் மேல மேஞ்ச உண்ணாமல உனக்கு ஒத்துமையா நான் தப்பு பேசுவேன்.
ஒரு வார்த்தை பேசவே பேச மாட்டேன்.
ஒருத்தவன் தலையில அடிச்ச மாதிரி வழியில போற புள்ள எனக்கு உதவே உதவாது. ஒண்ணு
எப்படி உதவுவான்? என்ன வாப்புல இருந்தா உதவுவான். வயலுக்கு இருக்கிற மாதிரி வந்து உதவுவான்.
ஐயோ ஐயோ, பவுத்துக்கு என்ன தான் துண்ணியோ
ஆனா பீத்துன்றான்.
போடா உள்ள
நான் உள்ள போட்டா ராணி மனுஷன்.
வா.
ஓ இல்லைங்க வீட்டுல
அவன் மூஞ்ச போறான் கூழ் பல்ல வாட்டம்.
இன்றைய தினத்தில் அழைத்த விளக்கம் என்னை பார்த்தா ரதம் கஜகம் துரகம் பதாது என்று சொல்லக்கூடிய
ஆமா, அப்படியே கோபக்குறியோடு இருக்குது.
மகாராஜா பார்த்தா போக முடியாது.
ராமாடி முண்டம் அது கோபமா இருந்து பாத்துக்கிறியா நீ?
போய் சேர்.
எங்க போய் சேரணுன்றவா? எங்க போய் சேரணுன்ற?
என்ன மகாராஜா, நீங்க அங்க போறீங்களா?
ஏய், எங்க உள்ள விட்டு இழுத்துருவாங்களா போய்?
ஐயோ மாமா, நித்தியாவோட
கர கர கரன்னு பாக்கி பாக்கி சுத்திட்டு ஓடி நிக்கிறேன். இப்படி வச்சா முறாடா கைய உள்ள ஓடிங்கிற ஹார்ட் டப்பு நின்று பண்ணுங்க.
போய் சாகணுமா?
நான் உங்களை தானே அப்படியே நினைச்சுங்கிறேன்.
ஏன் பெரிய யாருன்னு நினைச்சுங்கிறியா சொல்லு.
ஐயோ, அப்படி நினைக்கிறதா 50 ஆம்பளை பிடிப்பான்.
இன்றைய தினத்திலே அதான் இருக்கக்கூடிய என்ன வசனம் இருக்கு?
ஆமா, ஏன்டா உன்னை வச்சு வெயிட்ட?
அதான் இருக்கக்கூடிய நாரதர் வார்த்தையை கேட்டு நான் கைலாய போறேன், வரம் பெற போறேன்.
ஆமா, ஐயோ, கைலாயமா போறேன்.
ஆமா,
பாவடி தேவடியா.
அப்படியே
தேவாதி தெருவெடிக்க பாருங்க சொல்றீங்களே.
கைலாயம் போறவனெல்லாம் அழுவத்துக்கு இருந்து ஏன் கேட்குற?
ஏங்க ஒரு வேளை இப்படி இருக்குமோ?
ஓ, இப்படி வந்து பேசணும்.
அவங்க ஆம்பளை சேர்த்துட்டு இருப்பாரா? ஆம்பளை சேர்த்துட்டு இருப்பாரா?
அப்ப நான் யாரா? செவடியா பையா?
மகாராஜா பாக்குறேன், தேவடியா பையன் பாக்குறேன்.
ஐயோ, யாரு
வாமானி முட்டா நான் ஒரே ஒரு அப்படியா ஒன்னே ஒண்ணு கண்ணியா கண்டுட்டு வச்சுக்கிட்டு
அவன்கிட்ட கூட்டி ஏன்னா சொல்லுமா.
ஆமா.
ஒரு சோறு ஒரு கறி போட்டு வளர்த்துக்கிறேனே.
என்னடா பண்ணு, ஒரு ஆள் தான் ஒரு ஆம்பளையான கல்யாணம் பண்ணிக்கிறா போல இருக்கு.
நான் என்ன பண்ண, உங்க அக்கா மாதிரி பத்தாம் நான் வச்சுக்கிறேன். நானு
அவங்க அவங்க இப்ப பார்த்தா தெரியும்.
எத்தனை சொன்னாலும்
சரிதான்.
எத்தனை சொன்னாலும்
பேசாத.
நீங்க போற தம்பிகளே, தேவர்களை தகைத்தவர்கள், வரத்தை வாங்கியவர்கள், அகந்தை கொண்டு தேவாதி அவர்களும் மூவாதி மூவர்களை அடக்க வேண்டும் என்று இருமாப்பு கொண்டார்களே.
பாவம் வேணாங்க, அடிக்க
ஒரு அரக்கன் உயிரோடு திரும்பி வீட்டுக்கு வந்துக்கிறாங்களா?
வர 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 கண்ணிலே
தர்மத்தை காக்கக்கூடிய விஷ்ணுவின் சக்கரம்.
பாவங்க, பரவாயில்ல.
என் மனைவி சொல்வதெல்லாம் புதுமை.
ஆமாங்க, நம்ம பண்ணி நீ கரெக்டா பேசுங்க.
தொட்ட மாட்டேன் அனுப்ப பரம்போ. உனக்கு பண்ணாட்டி அவருக்கு பண்ணாட்டியா?
அட ஒரு டைம் சொன்ன அதுல போச்சு.
ஐயோ ஐயோ, நீ மண்மேல பூச்சி. ஐயோ வைக்க போற
சரிப்பா, என்னைக்கு இருந்தாலும் நீ தனியாக தான் இருப்ப, பேசிக்கணும் போ.
மாமா.
எப்படி சேர்த்துருவான்
இரு ஒரு பொடி வசந்தம் என்னன்னு கேட்டு வரவா.
மகாராஜா?
இங்க வா தண்ணி ராஜா. ஏய் தாய் கோயின்னு கூடாது.
லோக பரியம்மா
தாய் கோயின்னு கூடாது. ஏய் கையை கீழே தூக்க கூடாது. கையை கீழே போடு.
ஏய்
ஏய்
எப்படி இருந்தாலும் தெரிஞ்சு.
கம்முன் கம்முன் தகிரி வர கொஞ்ச நேரம்.
மாமா
ஏய் கை தூக்குடா. ஏய் கையை தூக்குடா.
உங்களை பார்த்தா பூரா ஆடுது.
அடி என்ன நீ எல்லாமல் பேசணும். முந்தானி தூக்குறேன், முந்தானி தூக்குறேன். தூக்கு முந்தானிய. ஏய் ஏய் முக்கியமே சொல்ல அவனுக்கு.
ஐயோ
அம்மா
கடலில்
என் மனசு கேட்க மாட்டேங்குது.
உள்ள கை விடுறா நீ. அந்த கடலில போன கப்பல் உன்னை கரை வந்து சேரலையா?
ஐயோ என் சாமி,
ராஜா, போய் தம்பி,
யாராலியாம்மா? ஐயோ
நான் தங்கத்தால கப்பல் செஞ்சேன், நான் தண்ணியில விட்டறிந்தேன்.
ஆமா என் சாமி.
அந்த தண்ணியில போன கப்பல்ல உன்னை தர வந்து சேரலையா?
சாதனைங்க சாமி சாமி.
போயா தம்பி,
ஐயோ அக்கா,
போயா கூட பிறந்த தம்பியோ,
என் கூட பிறந்து தொலைப்போ.
பருப்பு அப்படி கட்டி தொங்க விட்டுருந்தா பிறப்புட வேமானி முண்டா தொட்டப்பாட்டி எல்லாம் அடிப்போம். ஒன்னே வட்ட மாதிரி அழுகணும். எனக்கே பயமாகுது.
முதல்ல பயமா தான் இருக்கும், பாவ பாவ சரியா போகும்.
அப்புறம் சரியாயி போடுமா? தம்பி, எனக்கு கட்டி கருப்புறமா, அது கரையாத ரஞ்சிதமா. தொட்டப்பாட்டி எல்லாரும் போட்டா அந்த கட்டி மழை பொய்யும் முன்னே என்ன கனிய வச்சு போறியப்பா.
போட்டு பையா. ஐயோ அக்கா, ஐயோ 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 ஐயோ
ஓ தம்பி, ஓ ராஜா, ஓ தம்பி, ஓ தம்பி.
கையை வைக்காத அவளுக்கு. முன்னாடி பாக்குற, கை வைக்காத அவளுக்கு. நான் பாக்குறேன், நம்ம பாக்குறேன், அவன்கிட்ட உட்காந்து பாத்துக்கிறேன்.
கொட்டப்பாட்டில் அடிப்பாங்க.
எனக்கு வாழ்த்த வலிக்குதுன்னு ஒன்ன பத்த பொட்டு அடி என்ன பத்தா முடியணும்.
அவருக்கு வலிக்குது.
எனக்கு வாழ்த்த வலிக்குதுன்னு
அதான் வேணாம்.
இந்த ஊரு நான் வாக்கால குத போன
இந்த கால குந்த போனேன்.
போன. ஐயோ பாலா போன அந்த பண்ணி வந்து என்ன பள்ளத்துல தள்ளி போட்டுதான்.
நின்று வேணாம்.
அதுல விட்டாம
அது என்ன மூச்சு வாங்குறது?
திண்டி வேணாம் போட்டுக்க போனாலும்
என் குறையா எடுத்துக்கினே திண்டிவனம் போட்டுக்கின தடி விடணும் முத.
அங்க வந்தவங்க ஒன்ன குறைய காப்பாங்களா?
ஆமா, என் குறையாதான் கேட்பாருண்டோ.
கையில ஒண்ணு குனி வச்சுவோ.
உனக்கு மரியாதை கண்ணை கூட ஒரு அடி அடி அவனை அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஐயா, என்ன
அவனை அடிக்கிற வேலை வச்சுக்காத. உனக்கு மரியாதை கத்துக்கோ. அவன் யார் தெரியுமா?
யாருமா
நம்மளுக்கு புள்ள மாதிரி. சரி, நம்மளுக்கு புள்ள மாதிரி அவன். மகனே
எங்களுக்கு புள்ள மாதிரி நீ கண்ணு.
மகனே செல்லம்.
எங்களுக்கு வந்து
நான் உனக்கு புள்ள மாதிரி அம்மா.
ஆமாடா என் கண்ணு.
பச்சை எடுத்து பால் முடியாமா?
போய் வா.
போய் வாரும்.
பொன்னாடிக்கு.
ஏ இரு,
எல்லாம் பாக்குறவங்க பாத்துங்க, கொடை ஓடிக்க போறேன்.
கோயில போடு கோயில போடு கோயில போடு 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 கோயிலா கோயில போடு நல்லா கோயில போடு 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 கோயில போடு.
அளவு வைக்கிறான், அளவு எடுக்கிறான், அளவு எடுக்கிறான்.
இது என்ன இது?
லாஸ்ட் மாலை.
ஆளா உனக்கு
சரி
வர்றவங்க பூரா அந்த லெவல்ல தானே இருக்கிறீங்க.
கட்டி கட்டி
சுபேஜயம் புளியாமரத்து சந்திரமாமா இதோ விமலவல்லிக்காக கொடுத்த சொர்ணக்காணியை 101 சுபேஜயம்.
வாயா.
அவர் வாயில விடுவாங்க.
ஏன்டா கண்ணு?
முன்ன ஒரு மலர் குடி சொல்றேன்,
அவன் வாயில தண்ணி விட போறான்.
இல்ல நீ சொல்லிட்டு சொல்லு, நம்ம தான் உனக்கு குடிப்பேன்.
நீ கூடியா சொல்ற,
குடிச்சிட்டா பிறகு அந்த ஊர்ல சொன்ன மாதிரி மூத்திர மேஞ்சி எடுத்து வந்து குத்தன்னு சொல்லிட்டு போறப்பா.
அதெல்லாம் பயப்படாத.
நல்ல பையன், நம்ம வீட்டு புள்ள, நம்ம வளர்த்த புள்ள.
இந்த கழுத்துல ஏன்டா இடுப்பு வச்சிருக்கீங்க?
நீயா? ஐயோ,
மகாராஜா, அண்ணா எப்படி தெரியாது. நான் மெட்ராஸ் போற நாளைக்கு வர நாளைக்கு எப்படி இருக்குமோ தெரியாது.
பால் ஊத்த முடியாதுன்றான்.
இது யார் பாலுன்னு ஊத்திக்க.
நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
தேவடியா பையா. ஓ அங்க நீ சொல்லு மகாராஜா.
உன்னை நான் எம்மா பதமா வச்சுக்கிறேன் தெரியுமா?
ஆமா, நான் எம்மா பதமா இருந்து உனக்கு தெரியுமா?
பபித்துக்காரன்
ஏய்,
உன் ஆபீஸ்
விடைத்தாமா.
உன் வீட்டுக்காரதாண்டி கேக்கணும்.
இரா இரா என்னம்மா இவன் வசனம் மீதிக்கிறா.
எப்படியா
மகாராஜா மகாராஜா
ஏடா கண்ணு, காலை ஸ்டெப்பா நின்னு பேசணும் என்கிட்ட.
மகாராஜா
கையை கைய மேல தூக்கணும்னா சாட்டி பிச்சுக்குமோ உடம்புல ரத்தம் பிச்சுக்குமோ தெரியாது. கம்முன்னு தான் நிக்கணும்.
திரும்ப அப்படி
அம்மா ராத்திரம் அது ஊரு.
மகாராஜா, கை நீட்டுங்க.
என்னடா என் கையை நீட்டணுமா?
ஆமா,
அப்ப உன் கையை நீட்டு முன்ன. அங்க அந்த கை மடக்கவே கூடாது. இதாட
இந்தாங்க.
கையை மடக்க கூடாதான்னு சொல்லிக்கிறேன். இது என்ன
நான் வந்து அங்க போட முடியுமா போட முடியாதோ?
போற இடம் வெற்றி ஒரு பக்கம், தோல்வி ஒரு பக்கம் இல்லை. எப்பா நீங்க இருந்து போனா நீ செத்துருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா,
அப்ப நான் சாவத்து உனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா,
தெரிஞ்சு போச்சு.
வா, என் மூஞ்சி வாடி போச்சு, முகம் கறி எடுத்து போச்சு.
ஆமா,
அங்க போய் வந்து என்னால மண்ணு டிக்கெட்டு கன்ஃபார்ம்.
டிக்கெட்டு கன்ஃபார்மு. ஆமா ஆமா, ரீசார்ஜ் டிக்கெட்டு,
டிக்கெட்டா? என்ன நான் என்ன அங்க துழப்பத்துல இருந்து திருச்சியில லோடு ஏத்திட்டு போறேன், டிக்கெட்டு கன்ஃபார்ம்.
மேலோக டிக்கெட்டு.
ஓஹோ, அங்க வந்து மண்ணை வள்ளி போட முடியாது, என் மூஞ்சில போட முடியாது அங்க.
ஆ ஆமா ஆமா, நீங்க கையில எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அங்க ஏன் ஞாபகமா போட்டுருக்கீங்க.
அதனால ஓ சாவும் போது நம்ம பிரிவின் கொடுத்தாரு அப்படின்னு அப்படின்னு போட்டு
ஆமா
தூக்கம் வரும்போது வந்து வாங்கி போடா.
அங்க போய் வேஷம் கட்டி விடுறானா எனக்கு மண்ணை அள்ளி போறதுக்கா வரான். நீ என்ன பால் ஊத்துற? நீ என்ன பால் ஊத்துற? பால் ஊத்துற.
சும்மா அனுப்புனி ஆம்பியானா
ஏய் கமலன், ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. விடாய் தாம்பலம் சீக்கிரம் வாங்கினு போ.
யாருப்பா நாட்டார்? யாருப்பா? யார் முக்கியஸ்தர்? யாரு? பிள்ளையார் குலத்தைச் சேர்ந்த நாட்டார்கள் யார்?
அது இருக்கிறாரு பாரு.
வேணாம்.
அங்க போ, அங்க போ. அங்க போட
போயிடாரு மன்னவாயே. உங்கள் கோழி ஒரு
ஆண்டவா
பாத்தியாடா என் மனைவியே?
உஷாராகிற ஆளு.
பையா, என் மனைவி யாரு?
எப்படி இந்த போட்ட போய் விட மாட்டான்னு அங்கதான் நான் எல்லாம் நீ ஏன் கேக்குறேன்?
ஏய், ஒரு வீட்டுக்கார ஆம்பளையா பொம்பளையான்னு மனைவி கிட்ட பள்ளி அறையில கேட்டுப்பாரு. மீச வச்சவன்லாம் ஆம்பளையும் கிடையாது, மீச இல்லாத
இரு, நம்ம இரு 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 இரு. என்னடா பிரிவினா?
அதரா
இங்க வா.
இல்ல இல்ல, வா பங்கு வாங்கி போடு, நிறுத்தாத.
இல்ல அவனுக்கு ஒன்னே ஒண்ணு குறையா இருக்குது. நான் என்ன பண்ணி?
ஊத்தும் பாரு பாரு பாருன்னு ஊத்து.
ஏய் ஏய் ரா, இந்த வரேன், அது நச்சுக்கிட்டு வரேன். இரு.
அதரா என்ன அதரா,
நான் என்னடா சொல்ல வர சொல்லிட்டு போய் ஓடிடா டேய்.
நீங்க எப்படி போயிட்டீங்க, போய் சேர்ந்துருவீங்க. உங்களை எரிக்கணுமா புதைக்கணுமா?
நீ என்ன பண்ணலாம் ஐடியால இருக்கிற?
நீங்க உங்க விருப்பம் தான்.
கையை இப்படி தூக்கு. அம்மால, கணவன் கைலாயம் சென்று விட்டால் சரி அப்ப நான் போய் வருகிறேன்.
ஆமா,
என்ன
செலவு என்ன கொடுத்துப்பா?
அது மாதிரிதான் போக கூடாது.
வீட்டு வாடகை தரணுங்க 17,500 ரூபாய்.
வீட்டு வாடகை கட்டணும் 17,500 ரூபா.
ஐயோ, நாளைக்கு இவனுக்கு அச்சு வாங்கி இவன் வாத்தரா போன மொத.
17,500 ரூபாயா?
அரிசி வாங்கி ரப்பு சோத்தா அடிச்சு வரப்பாத.
என்ன பண்ற? குடும்பத்தை இந்த 100 ரூபாய் இல்ல, இது 100 கோடி சர்வ ஜாக்கிரதை அஜா.
அது அந்த வீட்டுக்காரன் வாங்க மாட்டானே வாடகைக்கு.
மாமா, இவன் என்ன சொல்றான் தெரியுமா?
டேய், இங்க வாடாங்க.
அந்த சாரா கடை பக்கத்துல சால்னா கடை வச்சு விடுறேன்னு சொல்றான் மாமா.
ஏய் வாடகை.
யாருக்கு?
எனக்கு.
ஐயோ ஐயோ,
ஆமா, பைபாஸ் ரோட்ல
ஆமா, வர்றோம் பூரா.
அடங்க, என்னடா இது?
பாப்பா இட்லி கடை வச்சாங்கனா, அட பாப்பா இட்லிக்கும் தேங்காய் பூ சட்னிக்கும் அட வர டிரைவர் பூரா அழுத்துவான்.
ம் ம் ம்
இங்க வா. அங்க எங்கன்னா ஆச்சு போறாங்க.
நீங்க கிடக்குறாங்க.
மாமா, தம்பி உடைய
அன்று உள்ளான் படை பத்தியாடா டேய்.
பாத்தியா?
மனைவி இருக்கிறாளே, மனைவி சொல்வதே.
ஆமா.